சாரி சாரையாக நூற்றுக்கணக்கான முஸ்லிம்கள் ஆயுதங்களுடன், வாள்களுடன், துப்பாக்கிகளுடன் விரைந்து தமிழ் கிராமங்களுக்குள் சென்று அங்குள்ள மக்களை அழித்த வரலாறுலாம் இருக்கின்றன. கிழக்கை பொறுத்த அம்பாறை மாவட்டத்தில் ஏராளமான கோயில்களில் தமிழ் மக்களை கொண்டு சென்று அவர்களை அங்கு படுகொலை செய்த வரலாறு பதிவுகள் எல்லாம் ஆதாரங்களுடன் என்று இருந்து கொண்டிருக்கின்றன. பதிலும் அதுதான் தினேஷ். வீரமுனை பிள்ளையார் கோயில். இந்த பிள்ளையார் கோயிலில் எண்பத்தைந்து தமிழர்களை அந்த பிள்ளையார் கோயிலுக்குள் அழைத்து சென்று வாள்களால் வெட்டி கொண்டிருக்கின்றார்கள். பிள்ளைகள், ஆண்கள், பெண்கள் உட்பட அனைவரையும் வெட்டி கொண்ட வரலாறு தொண்ணூறாம் ஆண்டு பதிவு பதிவாகியிருக்கின்றது. தேதி நேரங்களுடன் இந்த பதிவு இப்பொழுது அது இறந்தவர்களுடைய பெயர் விவரங்கள் திரட்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அதே போன்று நிந்தவூர் முருகன் கோயில், இந்த கோயிலில் அறுபத்தி நான்கு தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இதுவும் முஸ்லிம்களால் ஸ்ரீலங்கா பாதுகாப்பு படையினருடைய எஸ்டிஎஃபினுடைய பாதுகாப்புடன் மேற்கொள்ளப்பட்ட படுகொலைகளாக இருக்கின்றன. இதே போன்று கரவாகு காளி கோயில், இந்த கோயில் முற்றாக அழிக்கப்பட்டது. முற்றாக அழிக்கப்பட்டு இன்று முஸ்லிம்களுடைய குடியேற்றம் அங்கு அங்கு ஏற்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இதேபோல மீனோடைக்கட்டு பிள்ளையார் கோயில், அதே போன்று சம்மாந்துறையில் உள்ள காளி கோயில், காரைதீவு கண்ண கண்ணகியம்மன் கோயில், அட்டப்பளம் மீனாட்சி அம்மன் கோயில், இந்த இது போன்ற பதினேழு கோயில்கள், இந்து கோயில்கள் முஸ்லீம் காடையர்களால் அல்லது முஸ்லீம் கும்பலினால் அழித்து அடித்து நொறுக்கப்பட்டிருக்கின்றன. சில கோயில்கள் முற்றாக இல்லாமல் செய்யப்பட்டு அந்த இடங்களில் இப்பொழுது சந்தைகள் கட்டப்பட்டு அந்த கோயிலின் மூலஸ்தானம் இருந்த இடத்தில் இப்பொழுது அவர்கள் அந்த மாட்டிறைச்சி கடை வைத்திருக்கின்றார்கள். ஒரு கலவரம் நடைபெற்றது. அந்த கலவரத்தில் தமிழர்களுக்கான பாதிப்பு இருந்தது. இருபத்தி மூன்று தமிழ் கிராமங்கள் அழிக்கப்பட்டன. அதில் ஏராளமான கிராமங்கள், அந்த ஒரு பெரிய பட்டியலே இருக்குது. மீனோடை கட்டு, திராய்க்கேணி, பாணமை, பாலமுனை, ஒளிவில், சம்மாந்துறை, கரவாகு, தீகவாவி, மாந்தோட்டம், கொண்டைப்பட்டுவான், செம்மன் செம்மணிக்குளம், தங்கவேலாயுதபுரம், உடுமன்குளம், இப்படி ஒரு பெரிய பட்டியல் இருக்கின்றது. இந்த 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 பிரதேசங்கள் எல்லாம் பாரம்பரிய தமிழ் கிராமங்கள். இப்பொழுது மீனோடக்கட்டில் இருக்கின்ற தமிழ் கிரா தமிழ் பாடசாலை, அந்த பாடசாலை சிவராம அவர்களுடைய பாட்டரினால் கட்ட கட்டப்பட்ட பாடசாலை. இந்த அந்த பாடசாலை இப்பொழுது ஒரு முஸ்லீம் பாடசாலையாக பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போன்றுதான் ஓட்டமாவடியில் இருந்த காளி கோயில், அந்த கோயில் இப்பொழுது அபகரிக்கப்பட்டு அந்த இடத்தில் மார்க்கெட் கட்டப்பட்டிருக்கின்றது. ஆறு.